Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் நூற்றி இருபத்தாறாம் சங்கீதம் மூன்றாவது வசனம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். எத்தனை பேர் இந்த வார்த்தையை சொல்ல முடியும்? எனக்கு இல்லை, எனக்கு ஒன்றுமே செய்யலைன்னு சொல்ல வேண்டாம். செய்ததுக்கெல்லாம் thanks பண்ணிக்கிட்டே இருங்க. ஆண்டவர் செய்த ஒவ்வொரு அற்புதத்துக்கும் அதிசயத்துக்கும் உண்மையான ஆசீர்வாதத்திற்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நன்றி சொல்லுகிறவர்களை கண்டு ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து யாரெல்லாம் நன்றி சொல்லுகிறார்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல கர்த்தர் சந்தோஷமாக அவங்களை நினச்சி அவங்களுடைய வாழ்க்கையில் தேவைகள் எல்லாம் சந்திப்பார், குறைவுகளை நிறைவாக்குவார். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டமெல்லாம் அவர் விரும்புகிற பாத்திரங்களாக வலம் வரும். எனக்கு ஆண்டவர் ஒன்றுமே செய்யலையே, ஒரு நன்மையும் செய்யலையே, ஒரு அற்புதமும் செய்யலையே, இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிற யாராக இருந்தாலும் கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பார். அதனால் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்கள் எதுக்காக செய்யணும்? அவருடைய நாமத்திற்காக ஆசீர்வாதமாக இருப்பதற்காக. கவலைப்படாதீங்க. ஒருவேளை இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறணும் அப்படின்னு நினச்சா அவருடைய சமூகத்தில் காத்துருங்க. அப்போஸ்தலர்கள்லாம் ஒன்று கூடி காத்திருந்தாங்க. பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற எருசலேம் விட்டு போகாமல் நிறைவேற காத்திருங்கள் என்று கர்த்தர் சொன்னார். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அப்போஸ்தலர்கள் எல்லோருக்குள்ளேயும் ஒரே மைண்ட் வந்தது. ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் நீங்கள் இருக்கலாம், அற்புதம் நடத்தணும், அதிசயம் நடத்தணும், கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா நேரத்தை ஒதுக்குங்க. அவருடைய சமூகத்தில் காத்துருங்க, அவருடைய அபிஷேகத்துக்காக காத்துருங்க, அவருடைய கிருபைக்காக காத்துருங்க, அவருடைய வரங்கள் வல்லமைக்காக காத்துருங்க, ஆசீர்வாதத்துக்காக காத்துருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி அற்புதமாக மாற பண்ணுகிற தெய்வம் உயிரோடு தான் இருக்கிறார். அதுதான் சொல்லுகிறார், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். திரும்ப திரும்ப அந்த வார்த்தை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் வீட்டில் அறிக்கை பண்ணிக்கிட்டே இருங்க. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார்னு ஒரு வார்த்தை சொல்லும்போது ஆண்டவருடைய அளவற்ற நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு நிரம்பி வழியும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன். எத்தனையோ நேரங்களில், நெருக்கடி நேரங்களில், மனசோர்வான நேரங்களில், எனக்கு யாருமே இல்லை என்று சூழல் உருவாக்குற நேரத்தில் திடீர் திடீரென்று கர்த்தர் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஆஃப்டர் ஆல் எனக்கே ஆண்டவர் கிருபை செய்கிறார்னு நீங்கள் ஏமாத்துறோம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்ற வார்த்தையின் பிரகாரமாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவர் செய்த அந்த அற்புதமான ஆசீர்வாதத்திற்காக thanks பண்ணுங்க. நன்றியுள்ளவர்களாயிருங்க. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தான்ற ஒரு வார்த்தை மிகப்பெரிய ஒரு அற்புதம், மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யம். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய காரியங்கள் நடக்கட்டும்ப்பா. எங்கே நான் தனியாக இருக்கிறேனே, என் குடும்பம் இப்படி இருக்கிறதே, என் வேலையில் ஒரு பிரச்சனை இருக்குதே என்ற ஒரு வேலை உடைய பிள்ளைகள் நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இதில் கேட்கிறவங்களுக்கு ஒரு மாற்றம் உண்டாகட்டும். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தாண்ட வார்த்தையின் பிரகாரமாய் அற்புதத்தை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.